பிரம்மாண்டமாக படம் எடுத்தால் ஓடிரும். நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில் போய் விஎஃப்எக்ஸ் பண்ணுறோம், டிஏஜிங் பண்ணுறோம், கலர் கலராக ட்ரெயினுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், பாறைக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், ஒரு 50 கேமரா வச்சு எடுக்கிறோம், 100 கேமரா வச்சு எடுக்கிறோம், ஒரு பெரிய ஒரு ட்ரெயின் ஷாட் எடுக்கிறோங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஓடாது படம்.
ட்ரெய்லர் வந்து கொஞ்ச நேரத்திலே வந்து சோஷியல் மீடியால ஃபுல்லா ட்ரெய்லரை வச்சு பயங்கரமான ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
சூர்யா மாதிரியான ஒரு பெரிய நடிகர் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு வர்றாருன்னு ஒரு பெரிய ஆசை ஆர்வத்தோடு இருக்காங்க அந்த ரசிகர்கள். அவங்களை ஏமாற்றுற மாதிரி வர்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சு, சூர்யா படம் ஓடக்கூடாதுன்னு அவனை சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கான். அவன் எதிர்பார்ப்போட இருக்கிறான். சூர்யா ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம், இது ஏதோ பிரம்மாண்டமாக இருக்க போகுது, 200 கோடி 300 கோடி அப்படின்றாங்க. உள்ளே போய் பார்த்தா எல்லாருமே ஒரு கஸ்கி வாய்ஸில் கத்திக்கிட்டே இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, குதிரையில் வெட்டிக்கிட்டே இருக்காங்க. உலக படங்களை தன் உள்ளங்கையில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸ்பானிஷ் படம் பார்க்குறான், ஈரானி மூவிஸ் பார்க்குறான், இங்கு ஹாலிவுட் மூவிஸ் பார்க்குறான். இதெல்லாம் வந்து அவனுக்கு பழசாக இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை சொன்னால் அவன் வந்து கொண்டாட போகிறான். இவங்களுக்கு எல்லாம் என்னன்னா அந்த பாகுபலி தான் மெயின் வந்து இது பாகுபலி மாதிரி ஒரு படம் பண்ணணும், பாகுபலி மாதிரி படம். பாகுபலியே திருப்பி எடுத்தால் ஓடாது.
vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Kanguva படத்தோட ட்ரெய்லர் வந்து சமீபத்தில் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த ட்ரெய்லரை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
ட்ரெய்லர் ரிலீஸ் ஆச்சு, எதிர்பார்ப்புகளோட பிரம்மாண்டமாக இருக்குது. விஎஃப்எக்ஸ் ஒர்க்கு, சிஜி ஒர்க்கு, குதிரையில் வர்றாரு, பெரிய நெடுமுடிய முடிகள்லாம் வச்சுருக்கிறாரு. எல்லாருமே அந்த ஹஸ்கி வாய்ஸில் பேசுகிறாங்க. bobby deol ஒரு பெரிய ஒரு ஹிந்தி ஆர்டிஸ்ட்டை வச்சுருக்கிறாரு. ஒரு பிரம்மாண்டமாக இருக்குது. விஎஃப்எக்ஸ் ஒர்க் டெக்னிக்கலாக பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் புதுசாக இல்லை.
ம்.
பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் புதுசாக இல்லை. இதுதான் ஒரு பெரிய அங்கே வந்து ஒரு பெரிய அந்த ட்ரெய்லருக்கு ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. அதாவது ரொம்ப நாள் எடுக்கப்பட்ட படம், பெரிய பல கோடிகள் செலவழித்து எடுக்கப்பட்ட படம், மிக எதிர்பார்ப்புக்குள்ள உள்ள படம். மியூசிக்குன்னு பார்த்தா அதுவும் பெருசாக அதில் பெருசாக கனெக்ட் ஆகலை. தேவிஸ்ரீ பிரசாத் பண்ணியிருக்கிறாரு. இப்போ எல்லாம் நினச்சிக்கிறாங்க பிரம்மாண்டமாக படம் எடுத்தால் ஓடிடும், நம்ம வந்து ஒரு வெளிநாட்டில் போய் விஎஃப்எக்ஸ் பண்ணுறோம், டிஏஜிங் பண்ணுறோம், கலர் கலராக ட்ரெயினுக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், பாறைக்கு பெயிண்ட் அடிக்கிறோம், ஒரு 50 கேமரா வச்சு எடுக்கிறோம், 100 கேமரா வச்சு எடுக்கிறோம், ஒரு பெரிய ஒரு ட்ரெயின் ஷாட் எடுக்கிறோங்கிறதெல்லாம் இன்றைக்கி ஓடாது படம். இன்றைக்கி வந்து கதை இருக்கா அப்படிங்கிறது தான் ஓடுது. அந்தாகன்னு ஒரு படம் வந்திருக்கு. கிட்டத்தட்ட 5 வருஷம் 6 வருஷம் ஃபீல்டில் இல்லை பிரசாந்த். பிரசாந்துங்கிற ஒரு கேரக்டரே வந்து பலரும் மறந்துட்டாங்க.
ம்.
ஆனால் அந்த பிரசாந்த் நடித்த ஒரு படம் இன்றைக்கி பெரிய அளவில் போயிட்டு இருக்கு, வெற்றிகரமாக போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த படத்தினுடைய கதை வந்து எல்லாரையும் மறக்கடிச்சு கொண்டு போயிருது. தியாகராஜன் ஒரு பெரிய ஆக்டர் வந்து 70 வயசுல அந்த படத்தை டைரக்ட் பண்ணுறாரு. தியாகராஜன் ஆல்ரெடி பண்ண பொன்னன்ஸுங்கிற மாதிரி படங்கள் சரியாக போகல. பிரசாந்த் கிட்டத்தட்ட ஒரு 7 to 10 வருஷமாக ஃபீல்டுலேயே இல்லை. இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறாங்க. அந்த படத்துக்கு ஒரு பெருசாக எதிர்பார்ப்பும் இல்லை, ஓப்பனிங்கும் இல்லை, அந்த படத்தில் பெருசாக பிரம்மாண்டம் இல்லை. ஆனால் அந்த படத்துக்குள் ஒரு கதை இருக்குது. அந்த படம் அந்தாகோன்னு ஒரு ஹிந்தி படத்தோடைய ரீமேக், ஹிந்தி படத்தோட ரீமேக் அதை அப்படியே பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த படம் சொல்லக்கூடிய விஷயம், அந்த ஸ்கிரிப்ட் வைஸ் பார்க்குறப்ப படம் இன்னைக்கு நல்லா போகுது. 100 to 150 theatre excess ஆகிட்டே போகுது. தேட்டருடைய ஸ்க்ரீன் பண்ணுற இது வந்து எக்ஸஸ் ஆகிட்டே போகுது. அப்போ நீங்கள் ஒரு படத்தை பிரம்மாண்டத்தை வச்சு விஎஃப்எக்ஸை வச்சு மேக்கப்பை வச்சு டிஏஜிங்க வச்சுலாம் படத்தை ஓட்ட முடியாது. படத்தில் நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, அந்த கதை என்ன உங்களுக்கு நகர்த்திட்டு போகுது அப்படிங்கிறத பார்க்கணும்.
சார், இப்போ படத்துல வந்து அந்த ட்ரெய்லரை பார்க்குற வச்சுலேயே நம்மளுக்கு வந்து தெரியுது அது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூவி மாதிரி தான் இருக்கு அப்படின்ட்டு. அப்படியெல்லாம் வந்து ஹிஸ்டாரிக்கல் மூவியாக எடுத்திருக்காங்க, விஎஃப்எக்ஸ் நல்லா இருக்கு, எல்லாமே இருந்துமே ட்ரெய்லர் வந்து கொஞ்ச நேரத்திலே வந்து சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக ட்ரெய்லரை வச்சு பயங்கரமான ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதை எப்படி பார்க்குறீங்க? ட்ரோல் பண்ணுறதுக்கான அவசியமா என்ன இருக்குது இதுல?
ட்ரோல் பண்ணுறதுக்கு அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்குது? அவங்க வந்து எதிர்பார்ப்பு தான். சூர்யா மாதிரியான ஒரு பெரிய நடிகர் வந்து ரொம்ப நாளைக்கு பிறகு வர்றாருன்னு ஒரு பெரிய ஆசை ஆர்வத்தோடு இருக்காங்க அந்த ரசிகர்கள். அவங்களை ஏமாற்றுற மாதிரி வர்றப்ப என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே சில பேர் சொல்கிறாங்க, சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு அவனுக்கு என்ன தெரியும், போகிற வர்றவங்களாம் கிண்டல் பண்ணுறாங்க, நாங்கள் இவ்வளோ உழைச்சிருக்கிறோம், இவ்வளோ பண்ணுறோம்னா, நீங்கள் உழைச்சது நல்லா இருந்ததுன்னா கொண்டாடவும் சரி, அதே சோசியல் மீடியா தானே கொண்டாடுது. சின்ன சின்ன படங்களே அவங்க தானே கொண்டாடி ஓட வைக்கிறாங்க. இப்போ ஜமான்னு ஒரு போன வாரம் ரிலீஸ் ஆன 6 படத்தில் பெரிய படங்கள் அந்தாகனும் ஜமாவும் தான் ஓடிச்சு படம். மிச்ச படங்கள்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை. 2 படம் என்ன காரணம்? 2 படமே கதை நல்லாயிருக்கு, அதனால அந்த படம் ஓடு, அந்த படத்தை கொண்டாடுறாங்க. ராயன்னு ஒரு படம் வந்துச்சுன்னா படம் சுமாராக இருந்தால் கூட அந்த பாட்டு நல்லா இருக்குது, அதனால் பாட்டை கொண்டாடுறாங்க. அதே நேரத்தில் கோட்டில் பாட்டு வரும், அந்த பாட்டை வந்து இது பண்ணுறாங்க. இந்தியன் 2 ஓடிடி ரிலீஸ் ஆகுது, அந்த சீன் பை சீன் எடுத்து போட்டு அந்த படத்தை வந்து இது பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் இருக்கிறவனுக்கு வந்து நீங்கள் கனெக்ட் ஆகிற மாதிரி படம் எடுங்க. நீங்கள் ஒட்டு மொத்தமாக ஏன் அவங்க குறை சொல்கிறீங்க? சோசியல் மீடியாவில் யூஸ் பண்ணக்கூடிய ஆள்னா 18லேருந்து ஒரு 25 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்களாக இருந்தாலும் அவங்களுடைய வேவ்லென்த்துக்கு தகுந்த மாதிரி படம் பண்ணுங்க, அந்த படத்தை கொண்டாட போகிறாங்க. அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன வாக்கிய தராரா, இல்லை அவங்களுக்கு உங்க பஞ்சாயத்தா? சூர்யா படம் ஓடக்கூடாதுன்னு அவனை சத்தியம் பண்ணிட்டா வந்திருக்கிறான். அவன் எதிர்பார்ப்போட இருக்கிறான். சூர்யா ரொம்ப நாள் கழிச்சு ஸ்க்ரீனில் பார்க்க போகிறோம், இது ஏதோ பிரம்மாண்டமாக இருக்க போகுது, 200 கோடி 300 கோடி அப்படின்றாங்க. உள்ளே போய் பார்த்தா எல்லாருமே ஒரு கஸ்கி வாய்ஸில் கத்திக்கிட்டே இருக்கிறாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க, குதிரையில் வெட்டிகிட்டே இருக்கிறாங்க.
ரொம்ப ஃபைட் சீன்ஸ் நிறைய.
ஒரு மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் அதை வந்து சிஜி ஒர்க்கில் பண்ணுறப்பட்ட ஒரு இது மாதிரி இருக்குது. இந்த மாதிரியான பேட்டர்ன் ஃபிலிமை வந்து அவன் நிறைய பார்க்குறான். பாகுபலி பார்த்து தான், அவதார், நிறைய இந்த மாதிரியான படங்களை இன்றைக்கி உலக படங்களை தன் உள்ளங்கையில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். ஸ்பானிஷ் படம் பார்க்குறான், ஈரானி மூவிஸ் பார்க்குறான், இங்கு ஹாலிவுட் மூவிஸ் பார்க்குறான். இதெல்லாம் வந்து அவனுக்கு பழசாக இருக்குது. அப்போ நீங்கள் ஒரு புதுசாக ஒரு விஷயத்தை சொன்னால் அவன் வந்து கொண்டாட போகிறான். இப்போ கொட்டுக்காளின்னு ஒரு படம் வருது, இன்றைக்கி ட்ரெயில் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த படத்துக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் கிடையாது, மியூசிக் டேரக்டர் கிடையாது, லைவ் சவுண்டோட அங்கே என்ன நடக்குதோ அதை அப்படியே ஷூட் பண்ணியிருக்காங்க. பல ஃபெஸ்டிவலுக்கு போய் அந்த படம் வந்து அவார்டு வாங்கி வந்திருக்கு. அந்த படத்தை சோசியல் மீடியாவில் ரொம்ப எதிர்பார்க்குறான். அது ரிலீஸ் ஆக போகிறப்ப அதை வச்சு கொண்டாட போகிறான். அப்போ என்ன நடக்குது அப்படின்னா அவனுக்கு கனெக்ட் ஆகிற விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க, பிரம்மாண்டம் மட்டும் ஒரு படத்தை ஓட வச்சிடாது அப்படிங்கிறதா அது. ஆனால் சூர்யாவை எதிர்பார்த்த அந்த ரசிகர்களுக்கு பெருசாக இல்லைன்னு அதை கட் பண்ணிட்டு போட்ட விளம்பரம் மாதிரி இருக்குன்னு போட்டிருக்கான். ஒரு சாமி பாட்டை போட்டு மிக்ஸ் பண்ணுறான். ஏற்கனவே ஒரு சிங்கிள் ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க, அதுலேயும் பயங்கரமாக ட்ரோல் கனெக்ட் ஆச்சு. ரெண்டாவது சிறுத்தை சிவாஜி மாதிரி ஒரு கமர்ஷியல் டைரக்டர் ஒரு புதிய ஒரு முயற்சி பண்ணுறாங்க. இவங்களுக்கு எல்லாம் என்னென்னா அந்த பாகுபலி தான் மெயின் வந்து இது. பாகுபலி மாதிரி ஒரு படம் பண்ணணும், பாகுபலி மாதிரி படம். பாகுபலியே திருப்பி எடுத்தால் ஓடாது, அது ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஒரு படம். நீங்கள் அதே மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்ட்டு அதே மாதிரி பீரியட் ஒரு படம் பண்ணிட்டு பண்ணியிருக்கீங்க. நம்ம ட்ரெய்லரை வச்சு முழு படத்தையும் நம்ம வந்து டிசைட் பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த ட்ரெய்லரில் பெருசாக அவங்கள வந்து ரசிகர்களை போய் கவர்ந்து இழுக்கலைங்கிறதான் ஒன்று. அதை வந்து சோசியல் மீடியாவில் வச்சு இப்போ ஆரம்பிச்சிட்டானுங்க. சாயங்காலமே வேலை ஓடிட்டு இருக்கு. இப்போ எங்கே பார்த்தாலும் அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க.
சார், இப்போ ட்ரெய்லர் எல்லாம் ரிலீஸ் ஆகி இப்போ அதை பத்தி பேசிட்டு இருக்கிற சமயத்துல Kanguva படத்தோட ப்ரொடியூசரை வந்து 1 crore rupees வந்து கோர்ட்ல வந்து ஃபைனா பே பண்ண சொல்லியிருக்காங்க. அதற்கான காரணம் என்ன?
இல்லை, அவர் அர்ஜுன் தாஸ்னு ஒரு நபரும் இவரும் சேர்ந்து சில ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறதுக்காக 12.5 கோடி ரூபாய் அது வந்து இவர் வாங்கியிருக்கார் 2011 இந்த படத்தினுடைய ஞானவேல் ராஜா, அதாவது Kanguva அண்டு தங்கலான் படத்தினுடைய தயாரிப்பாளர்.
தயாரிப்பாளர்.
இது என்னென்னா 2.5 கோடி ரூபா அவர் திருப்பி கொடுத்துட்டார். மிச்சம் 10.5 கோடி ரூபா வந்து 2 கோடி ரூபா கொடுத்தாரு. மிச்சம் 10.5 கோடி ரூபா அவர் வந்து கொடுக்க வேண்டிய பெண்டிங் இருக்குது. இவர் கொடுக்க முடியாதனால அவர் கோர்ட்டுக்கு போகிறார். கோர்ட்டுக்கு போனே கோர்ட்டில் அவர் 10.5 கோடி ரூபாய் செட்டில் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அவருக்கு தீர்ப்பு கொடுத்துறாங்க. அந்த 10.5 கோடியும் அவர் திருப்பி கட்ட முடியாத சூழ்நிலைனால திருப்பி அவர் கோர்ட்டுக்கு போகிறார். அர்ஜுன் தாஸுங்கிறவர் அவர் எனக்கு 10.5 கோடி கொடுக்கல, அவர் திவாலானதா நீங்கள் அனௌன்ஸ் பண்ணுங்கன்றார். யாரை? ஞானவேல் ராஜாவை திவாலானதா நீங்கள் அறிவிங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் கேட்குறாரு. இந்த வழக்கு இருக்கிறப்ப தான் இந்த படம் ரிலீஸ் ஆகிறப்ப இது திருப்பி படம் ரிலீஸ் ஆக போகிறாங்க. திருப்பி ஒரு கோர்ட்டுக்கு போகிறப்ப ரெண்டு படத்துக்கும் டெபாசிட் தொகையாக 1 கோடி ரூபா 1 கோடி ரூபா வைங்க, 1 கோடி ரூபாய் டெபாசிட் பண்ணிட்டு தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணணும்னு கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. 1 கோடி ரூபாங்கிறது ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது. ஏன்னா படம் இன்றைக்கி பெரிய லெவலில் பிஸ்னஸ் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிங்கும் போது அந்த பணத்தை அவங்க டெபாசிட் பண்ணிடுவாங்க. அதில் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு எந்த சிக்கலும் வராது.
சார், இப்போ நீங்கள் விஎஃப்எக்ஸ் டிஏஜிங் அதெல்லாம் பற்றி பேசியிருந்தீங்க. இப்போ டிஏஜிங்னு சொன்னப்போ கோட் படத்தில் விஜய் அவர்களோட டிஏஜிங் வந்து பயங்கரமாக ட்ரோல் செய்யப்பட்டுச்சு, பயங்கரமாக சோஷியல் மீடியாவில் பேசப்பட்டுச்சு. ஸோ அந்த லுக்கை பற்றி உங்களோட கருத்து என்ன சார்?
ஏஜிங்கை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி ஆதவன் படத்தில் பண்ணியிருப்பாங்க. சூர்யா வந்து சின்ன சின்ன பையனா, அது வந்து 10-11 வருஷம் ஆச்சு. அப்போ பண்ணதே அவ்வளோ கிளாரிட்டியாக பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. கரெக்டாக அந்த கதைக்கு தேவையான விஷயமா இருந்துச்சு. இதில் இவர் சின்ன பையனாக காட்ட போகிறோம்னு நினச்சி அது இந்த சுந்தரா டிராவல்ஸ் ஒரு மாப்பிள்ளைக்கு மேக்கப் போடுவாங்க, அந்த மாதிரியான ஒரு மேக்கப் போட்டு அந்த மாதிரியான ஒரு ஹேர் ஸ்டைலை வச்சு அது வேறு மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. அது வந்து ட்ரோல் ஆயிடுச்சு. நீங்கள் ஒரிஜினல் விஜய் அப்படியே விட்டுருந்தனா கூட அது நல்லா இருக்குது. லியோவில் அப்படியே ஒரிஜினல் விஜய், அந்த லியோவில் பண்ண பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா அந்த ஏஜுக்கு தக்கன கேரக்டர் கரெக்டாக அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போனார். கரெக்டாக இருந்தது. நீங்கள் எதுக்கு விஜயை ஆல்ரெடி பார்த்து பழகிட்டாங்க, எல்லாருக்கும் விஜய்னா இப்படி தான் இருப்பாருன்னு தெரியும். நீங்கள் ஏன் அவரை வந்து சின்ன பையனாக காட்டணும்னு முயற்சி பண்ணுறீங்க? காமிச்சா இந்த மாதிரி தான் நடக்கும்.
ஒருவேளை கதைக்கு தேவைப்பட்டிருக்கலாம் இல்லையா சார்?
இல்லை, கதைக்கு தேவைப்பட்டிருக்கலாம்னா கதைக்கு தானே தேவைப்படும். எதுக்கு பாடலில் வைக்கிறீங்க அந்த மாதிரி? ஒரு அந்த கேரக்டர் ஒரு இந்த மாதிரி நடிக்கிறாரு, டான்ஸ் ஆடுறாரோ, சின்ன பையன் தெரியல, ஏதோ இருக்கலாம். ஆனால் அது வந்து மேட்ச் ஆகலை. அது வந்து பெருசாக அதை வந்து கதையை அதை யதார்த்தமாக இல்லாமல் இருக்குது. அது ஒரு செயற்கையான ஒரு மீசை, செயற்கையான ஒரு தாடி, செயற்கையான ஒரு ஹேர் ஸ்டைலு, அதை வந்து அவங்க சரியாக மெனக்கடலையோன்ற மாதிரி தான் தோணுது. பெரிய இடங்களில் கொடுத்து அமெரிக்காவில் போய் பண்ணியிருக்காங்க. அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும். அது ஒரு வேறு மாதிரி ட்ரோல் ஆயிடுச்சு. இது
சார், இந்த ட்ரெய்லர் எல்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பயங்கரமாக ட்ரோல்ஸ் எல்லாம் தாண்டி படம் வந்து வெற்றி பெற்றுமா இல்லை எப்படி சார்?
இல்லை, ஒரு படத்துக்கு மெயினாக ஆட்களை இழுத்துட்டு வர்றதும் பாட்டும் இந்த ட்ரெய்லர் தான். ராயன் படத்துக்கு இருந்தது நம்ம உதாரணம் சமீபத்தில் நடந்த ஒரு விஷயத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ராயன் நல்லா இருந்துச்சு, செகண்ட் ஹாஃப் பெரிய அளவில் இல்லை, பெரிய விமர்சன ரீதியாக பெரிய விமர்சனங்கள் வந்துச்சு. இருந்தாலும் இந்த ஒரு 3 நாள் ஃபுல் பண்ணுற வேலையை வந்து இந்த ட்ரெய்லரும் பாட்டும் தான் இழுத்துட்டு வரும் ஆடியன்ஸை. அது இந்த படத்தில் முதல்ல வந்த பாட்டுமே வந்து முதல்ல ஒரு சிங்கிள் ரிலீஸ் பண்ணாங்க. அதுவுமே நிறையா சாமி பாட்டெலாம் போட்டு ட்ரோல் பண்ணி அதையும் அந்த ஃபர்னிச்சர் உடச்சிட்டானுங்க. திருப்பி ரெண்டாவது வச்சு இந்த ட்ரெய்லரை வச்சும் இப்போ 2 நாளாக போயிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது இந்த படத்துக்கு ஒரு ஓப்பனிங் ஒரு எதிர்பார்ப்பில் சில தடுமாற்றம் இருக்குது. ஏன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான விமர்சனங்கள் வரப்ப சூர்யா ஃபேன்ஸ் பார்த்துருவாங்க, சூர்யாவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஃபேன்ஸ் பார்த்துருவாங்க. இந்த காமன் ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க படம் போயிட்டு வந்து பார்த்தானே போவோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இல்லை, இருக்காது. அப்படி எதிர்பார்ப்பு இல்லாமல் போனாலே அது பெரிய செட்பேக் தான். எப்பயுமே அந்த ஒரு 3 நாள் வந்து ஃபுல்லாயிரணும். அந்த ஒரு பெரிய எதிர்பார்ப்பில் ஃபுல்லாகிடுச்சுனாலே படம் ஆட்டோமேட்டிக்காக பெரிய கலெக்ஷன் கொடுத்துரும், சக்ஸஸ். ஆனால் இந்த மாதிரி ஒரு மாதிரி நெகட்டிவ் விமர்சனங்கள் வர்றப்ப, நெகட்டிவ் ட்ரோல்ஸ் வர்றப்ப என்ன ஆகும் அப்படின்னா, படம் பார்க்கக்கூடிய அந்த காமன் ஆடியன்ஸ் இருக்காங்களே, எப்பயாவது ஒரு படம் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவங்க அவங்க போக மாட்டாங்க.
அவங்க போக மாட்டாங்க.
அப்படிங்கும்போது படத்துக்கு ஒரு பெரிய செட்பேக் தான். பட் நம்ம ட்ரெய்லரை வச்சு மட்டும் முழு படத்தையும் நம்ம பேசிட முடியாது. படம் வரட்டும், பார்ப்போம்.
சார், Kanguva படத்தை பத்தியும் இன்றைய தமிழ் சினிமாவை குறித்த அப்டேட்ஸ் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.